முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. எனக்கு என்னமோ இன்னைக்கு வீட்டுக்குள்ள ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் வைக்க போறாங்க ப்ரோ. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் இருக்க போது. ஏன்னு கேட்டுக்கோங்க, வீட்டுக்குள்ள கண்டிப்பா கடைசி வாரத்தை ஹைப் பண்றதுக்கு ஏதாவது ஒரு சில வேலைகளை பார்ப்பாங்க. அது எல்லா சீசன்லயும் நடக்கும். இப்போ லாஸ்ட் சீசன் எடுத்துக்கோங்க, கரெக்டா அந்த 14வது வாரத்துல தான் நம்ம விசித்ரா மேம் எவிக்ட் பண்ணாங்க, ஓகேவா? அந்த டைம்ல விசித்ரா மேம்க்கு ஓட்டுகள் கூட இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது கூட வேணும்னு சொல்லி எவிக்ட் பண்ணாங்க. பட் இந்த டைம்ல எவிக்ட் ஆகிறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ எவிக்ட் ஆகி வெளியே போவாங்கல்ல, திங்கக்கிழமை ரிட்டர்ன் வீட்டுக்குள்ள வந்துருவாங்க. எப்படி திங்கக்கிழமை ரிட்டன் வீட்டுக்குள்ள வந்துருவாங்க. ஸோ அவங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு 106 நாட்கள் வீட்டுக்குள்ள இருந்த மாதிரி தான், 105 நாட்கள் வீட்டுக்குள்ள இருந்த மாதிரி தான். அவ்வளோதான். வீட்டுக்குள்ள வந்து கடைசியில் இந்த பொங்கல் செலிப்ரேஷன், பொட்டி எடுக்கிற டாஸ்க்கு, மிட் வீக் ஆக்ஷன் இதுலலாம் அவங்க இருப்பாங்க. கண்டிப்பா இந்த சனிக்கிழமை வரது இந்த வீட்டுக்குள்ள இருந்து தான் வீட்டை விட்டு வெளியே போவாங்க, ஓகேவா? அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஒருத்தரை எவிக்ட் பண்ண போறாங்க. பட் இன்னொன்னு இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன், இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரை எவிக்ட் பண்ணாலுமே நம்ம அன்ஃபேர் தான் சொல்லுவோம். ஏன்னா 7 பேர் நாமினேஷன்ல இருக்காங்கல்ல, அந்த 7 பேருமே மக்களுக்கு பிடிச்சி போயிட்டாங்க, ஓகேவா? 7 பேருமே மக்கள்கிட்ட ஏதோ ஒரு விதத்துல கனெக்ட் ஆயிட்டாங்க. ஸோ அந்த 7 பேர்ல யாரை எவிக்ட் பண்ணாலுமே கண்டிப்பா மக்கள் அன்ஃபேர் தான் சொல்ல போறாங்க. அந்த வகையில கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. ஓட்டுகள் இருக்க ஒரு நபர் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ யார் யார் டேஞ்சர் சோன்ல இருக்கா, யார் யார் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, யார் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கா அப்படிங்கறதுல மொத்தமா பாத்துடலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும். பார்த்து தட்டி விடுங்களேன். இந்த ஒரு சின்ன ஆதரவை நமக்காண்டு தெரிவிங்க நண்பர்களே. ஸோ இதுல முதல் இடத்துல யார் இருக்கான்னா முத்துக்குமரன் அவர்கள் தான் இருக்காங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அன்அபிஷியல் போல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 1,15,000 ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்புல முத்துக்குமரன். முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் வந்து அப்படியே மேல இருக்கா கீழே இருக்க எல்லாருமே பாதிக்கு பாதி டிஃபரெண்ட்ல தான் இருக்காங்க. ஸோ முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் பக்கத்துல யாராலுமே போக முடியல. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் ஸ்டார்டிங்ல நம்ம ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தோம். அந்த வீடியோல ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தேன், 2 லட்சம் ஓட்டுகளை கூட தொட மாட்டேங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்லைங்க, அந்த வாரம் எண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 2,14,000 ஓட்டுகளை தொட்டிருக்குது. எனக்கு என்னமோ தெரியல, எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஆக்சுவலா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஓட்டுகள் பெருசா போட மாட்டேங்காங்களா, இல்ல மக்கள் வந்து உண்மையாவே பிக் பாஸ் பாக்குறது கம்மி ஆயிட்டா என்னமோ தெரியல. நான் ஓட்டுகள் அப்படிங்கிறது பெருசா வரல. இப்ப எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமார் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா மக்கள் வந்து அவ்வளவு ஓட்டுகளை போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா மக்கள் வந்து அவ்வளவு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் போதும் அன்அபிஷியல் போல்ல 2 லட்சம் ஓட்டுகள் தான் வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு எப்படின்னு தெரியல. மேபி இந்த சீசன் ரொம்ப நார்மலாக தான் போயிட்டு இருக்கனால இவ்வளவுதான் ஓட்டுகள் வருமா இல்ல என்ன கதைன்னு தெரியல. லாஸ்ட் சீசனை பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா அவர்கள் தான் 4.5 லட்சம் ஓட்டுகள் தாண்டிட்டு இந்த டைம்ல. அப்படி இருக்கும் முத்துக்குமரனுக்கு 2 லட்சம் ஓட்டுகள் அப்படிங்கும்போது இது ஆக்சுவலாக எப்படி பிரிச்சு பார்க்க எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஆடியன்ஸ் கம்மியா இருக்காங்கன்னு தோணுது. அதாவது இந்த பிக் பாஸ் பார்க்குற ஆடியன்ஸே ரொம்ப கம்மியா இருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது. அதுதான் எனக்கான கருத்தா இருக்கு. ஸோ இரண்டாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா சௌந்தர் அவர்கள் இருக்காங்க. ஸோ சௌந்தர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 1,15,000 ஓட்டுகள், எப்படி ஒரு 1,15,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. முதல் இடத்துல இருக்க நம்ம முத்துக்குமரன் 2,15,000 ஓட்டுகள், இரண்டாவது இடத்துல இருக்க சௌந்தர்யா 1,15,000 ஓட்டுகள். அப்படியே ஒரு 1 லட்சம் ஓட்டுகள் டிஃபரெண்ட்ல இருக்கு. எப்படி ஒரு 1 லட்சம் ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் இருக்கு. கண்டிப்பா கடைசி வாரங்கள்லாம் என்னதான் முக்கினாலும் தொட முடியாதுன்னு எனக்கு தோணுது. நீங்க எவ்வளவுதான் கலர் கலரா ஓட்டுகள் போட்டாலுமே முதல் இடத்த பிடிக்கிறதுங்கிறது வந்து ஒரு கஷ்டமான விஷயமா தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மூணாவது இடத்துல யார் இருக்கா, நம்ம ஜாக்லின் அவர்கள் இருக்காங்க. ஸோ ஒரு 67,000 ஓட்டுகள் எடுத்து மூணாவது இடத்த ஜாக்லின் பிடிச்சிருக்காங்க. பட் நேத்துல இருந்து நம்மளால ஒரு விஷயத்தை கவனிக்க முடிஞ்சு. கண்டிப்பா அதை பத்தி நம்மளும் அட்ரஸ் பண்ணியிருந்தோம். ஜாக்லினுக்கு பயங்கரமா ஓட்டுகள் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நேத்துக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே சௌந்தர்யா அவர்கள் ஜாக்லின்ட்ட சண்டையை போட்டு தேவையில்லாம கத்தி நிறைய விஷயங்களை பண்ணி அதுக்கு ஜாக்லின் வந்து உடஞ்சி பயங்கரமா அழுதி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. அந்த விஷயங்கள் வந்து ஜாக்லினுக்கு தான் கொஞ்சம் சப்போர்ட்டா போன மாதிரி நமக்கு தோணுது. அதனால எனக்கு தெரிஞ்சு ஜாக்லினுக்கான ஓட்டுகள் வரப்போற வாரங்கள்ல எப்படி வேணா மாறலாம், மேலேயும் போகலாம் கீழேயும் போகலாம், அது என்ன வேணா நடக்கலாம். எனக்கு என்னமோ தோணுது ப்ரோ, வரப்போற வாரமும் கண்டிப்பா ஓட்டுகள் சேஞ்ச் ஆகும்னு தோணுது. ஏன்னா உள்ள வந்து ஒரு 5 பேர் வருவாங்கல்ல, உள்ள ஒரு 5-6 பேர் வருவாங்க. அந்த 5-6 பேர்ல யார் யார் என்னென்ன பண்ண போறேன்னு நமக்கு தெரியாதுல்ல, அதனால அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த வகையில் ஜாக்லின் அவர்கள் 3வது இடத்துல இருக்காங்க. 4வது இடத்துல விஜய் விஷால் சேம் ஓட்டுகள் தான். இப்போ ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் 67,000 ஓட்டுகள், விஜய் விஷாலை பொறுத்த வரைக்கும் ஒரு 66,000 ஓட்டுகள், வெறும் 1000 ஓட்டுகள் டிஃபரெண்ட்ல தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதான் சொல்றேன், விஜே விஷால், ஜாக்லின், தீபக் இவங்கெல்லாம் வந்து ஒரே ஓட்டுக்குள்ள தான் சுத்திட்டு இருக்காங்க. பெருசா ஒரு டிஃபரெண்ட் பார்க்க முடியல. இப்ப 4வது இடத்துல இருக்க விஜே விஷால் வந்து 66,000 ஓட்டுகள் வச்சிருக்காங்களா, அதே 5வது இடத்துல இருக்க தீபக் அண்ணன் எவ்வளவு ஓட்டுகள் வச்சிருக்காங்கன்னா 63,000 ஓட்டுகள், சேம் 1000 ஓட்டுகள் தான் கம்மி. அடுத்தது 6வது இடத்துல இருக்க நம்ம அருண் அவர்கள் எவ்வளவு ஓட்டுகள்னா 62,000 ஓட்டுகள். பாத்தீங்கன்னா தீபக் அண்ணன் 63, நம்ம அருண் அவர்கள் 62. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எல்லாமே 1000 ஓட்டுகள் டிஃபரெண்ட்ல தான் வந்துட்டு இருக்காங்க. அதனால இதுல இருந்து யார் வேணா வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடைசியா இருக்கிறது யாருன்னா நம்ம பவித்ரா அவர்கள் இருக்காங்க, ஒரு 53,000 ஓட்டுகள் வச்சிருக்காங்க. ஆனா எனக்கு என்னமோ பவித்ரா கிட்ட கடைசி வாரங்களில் நல்ல ஒரு சேஞ்சஸ் நான் பார்க்குறேன். எல்லாருக்கிட்ட ரொம்ப ஜாலியாக பேசுறாங்க. பேசும்போது ரொம்ப ஜாலியாக நல்லா ஒரு மாதிரி வெளியே நம்ம ஒரு ஃப்ரெண்ட்டை பேசணும் அப்படி பேசுவோம், அடிச்சுக்கிட்டு போடா பண்ணி நாயன்னு சொல்லி பேசுவோம்ல, அந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக பேசுறாங்க. ஸோ இந்த ஒரு கேரக்டரை முதல் நாள்ல இருந்து அவங்களுக்குள்ள இருக்க இந்த கேரக்டரை காமிச்சு ஒரு மாதிரி ஃபன் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஜாலியாக எல்லாரும் கூட சேர்ந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணுது. பட் கடைசி வாரங்களில் அதை காமிக்கிறாங்க. அது எனக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியுது போல. எல்லார்ட்டையும் ரொம்ப ஜாலியாக பேசுறாங்க. பட் இருந்தாலுமே ஓட்டுகள் வரல அப்படிங்கறத உண்மை. 53,000 ஓட்டுகள் தான் வச்சிருக்காங்க. ஓகேவா? இந்த இதுல யார் யார் டேஞ்சர் சோன்ல இருக்கான்னு பாத்தீங்கன்னா பவித்ரா அவர்கள் இருக்காங்க, அருண் அவர்கள் இருக்காங்க, தீபக் அண்ணன் இருக்காங்க. ப்ரோ தீபக் அண்ணனுக்கு ஓட்டுகள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா தீபக் அண்ணனுக்கு ஓட்டுகள் இருக்கு, கண்டிப்பா ஓட்டுகள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலுமே தீபக் அண்ணன் வந்து பெரிய டிஃபரன்ஸ்லாம் இல்லைன்னு சொல்றாங்க. ஓகே, தீபக் அண்ணனுக்கு வந்து பெரிய டிஃபரன்ஸ்லாம் ஓட்டுகள் இல்ல, நார்மலா தான் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் இந்த 3 பேர் டேஞ்சர் சோன்ல இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகேவா? என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த 3 பேர் டேஞ்சர் சோன்ல இருப்பாங்க. இந்த 3 பேர்ல இருந்து ஒருத்தர் எவிக்ட் பண்ணோம் அப்படின்னா அன்ஃபேரா வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு அருண் அவர்களை தான் எவிக்ட் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. எப்படி அருணை எவிக்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடுவாங்கன்னு எனக்கு தோணுது. பட் அருணை எவிக்ட் பண்ணாலுமே திங்கக்கிழமை ரிட்டன் வீட்டுக்கு வந்துருவாப்ல. திங்கக்கிழமை வெளியே பார்த்தா நிறைய நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்து வீட்டுக்கு வந்து விஜய் விஷால் அந்த பணப்பெட்டி எடுக்க வைக்க ட்ரை பண்ணுவாப்ல. இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் தான் நடக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ தீபக் அண்ணன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு உள்ள வந்தா எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. கண்டிப்பா வீட்டை விட்டு வெளியே போயிட்டு ரிட்டன் வெளியே இருந்து உள்ள வந்தாங்கன்னா யாருக்கும் எந்த ஒரு க்ளூ கொடுக்க போறது இல்ல. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் பிளேயர் வந்து முத்துக்குமரன் தான். முத்துக்குமரனுக்கு எந்த ஒரு க்ளூ கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவன் ஆல்ரெடி டைட்டிலுக்கு நோக்கி போயிட்டு இருக்கான். அந்த வகையில் இந்த வாரம் யாருக்கா ஒருத்தருக்கு வந்து சின்ன துண்டு சீட்டு கொடுக்கணும்னா அது வந்து பணப்பெட்டிக்கு தான் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த பணப்பெட்டிக்கு துண்டு சீட்டு யார் கரெக்டாக கொடுப்பானா என்னை பொறுத்த வரைக்கும் அருணர்கள் கொடுப்பாங்க. அதனால எனக்கு என்னமோ தோணுது அன்ஃபேர் எவிக்ஷன் மாதிரி வச்சு அருணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பி திங்கக்கிழமை வீட்டுக்குள்ள எடுத்து வீட்டுக்குள்ள வந்து அருண் அவர்கள் விஜய் விஷால் சில பல துண்டு சீட்டை கொடுத்து பணப்பெட்டி எடுக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அன்ஃபேர் எவிக்ஷன் தான் இருக்கும். ஏன்னா 14வது வாரத்தில் கண்டிப்பா அந்த விஷயத்தை பண்ணுவாங்க.
அண்ட் 14 வாரத்தில் எவிட் ஆகிறவங்க ரொம்ப ஹாப்பியாக போகலாம் ப்ரோ. ஞாயிற்றுக்கிழமை எவிட் ஆகி வெளியே போவாங்கல்ல, ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு போவாங்க. வீட்டுக்கு போயிட்டு அதிகபட்சம் திங்கள் முடிஞ்சு செவ்வாய்க்கிழமை ரிட்டன் உள்ள வந்துருவாங்க. ஓகேவா? செவ்வாய் உள்ள வந்துட்டு புதன், வியாழன், வெள்ளி, சனி உள்ளதான் இருக்க போறாங்க. ஸோ மொத்த நாட்கள் இந்த வீட்டுக்குள்ள வசிக்க போறாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா இவங்க டைட் நோக்கி போக போறதில்ல. கடைசி நாட்களில் வெளியே வர்றதுக்கு இப்படி வெளியே வந்துட்டு திருப்பி கடைசி நாட்கள் ஊற்றி உள்ள இருக்கிறது நல்லது எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் பவித்ரா அவர்களை ஏன் ப்ரோ எவிக் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க கேட்டீங்கன்னா, அது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனா இருக்காதுல. இப்போ பவித்ரா அவர்கள் எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம டக்குன்னு சொல்லிடுவோம், ஆமா ஓட்டுக்கு இல்லைன்னு சொல்லி முடிச்சிருவோம். அது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனா இருக்காது. என்னோட கெஸ் அன்ஃபேர் எவிக்ஷன் தான் இருக்கும்னு சொல்லி தோணுது. அந்த அடிப்படையில் நான் இதை சொல்றேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, இந்த ஒரு நபரை எவிக் பண்ணா நல்லா இருக்கும் ப்ரோ, இந்த வாரம் வந்து கண்டிப்பா கேம் சேஞ்ச் ஆகும் ப்ரோனா யாரை சொல்லி சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா அருண் எவிக் பண்ணா மட்டும்தான் கேம் சேஞ்ச் ஆகும், வெளியே போய் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வருவோம், உள்ள வந்து நிறைய விஷயங்களை மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஏன் சொல்றேன்னா, மோஸ்ட்லி ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு போவாங்க, திங்கக்கிழமை முடிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை உள்ள வருவாங்க. செவ்வாய்க்கிழமை வீட்டுக்கு வந்து பொங்கல் செலிப்ரேஷன் இருக்கும். அந்த பொங்கல் செலிப்ரேஷன்ல கலந்துக்கிற மாதிரி அப்படி வீட்டுக்குள்ள விட்டு அப்படியே ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன் பண்ணி அப்படியே என்டர்டைன்மெண்ட் பண்ணிடுவாங்க தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும், அவ்வளோதான். ஃபினாலே வீக் வந்தாச்சு. ஓகே, ஃபைனல் வீக்குக்கு வர போகிறோம். சாட்டர்டே சண்டே எபிசோட் முடிஞ்சா ஃபினாலே வீக் தான். இந்த ஃபினாலே வீக்கு யாருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்கன்னு நான் கேட்க மாட்டேன், அது உங்களுக்கான விருப்பம். யார் ஒரு நபர் இந்த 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 சீசன்ல இந்த டைட்டிலுக்கு டிசர்வான பர்சன் சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டால் நான் சொல்லுவேன். ஆல்ரெடி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்ல போட்டதுக்கே உட்காந்து கதறிட்டு இருக்காங்க, ஏன் போட்டேன் எதுக்கு போட்டேன்னு தெரியாம கதறான். டேய் தற்குறே, கமெண்ட் செக்ஷன் வந்து நிறைய பேர் கேட்டாங்கடா ப்ரோ இவ்வளவு சொல்றீங்கல்ல, நீங்க சொல்லுங்க ப்ரோ யார் வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு உங்களுக்கான கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் கம்யூனிட்டி போஸ்ட்ல மைன் சொல்லி போட்டு விட்டுருந்தேன். அது கூட தெரியாம தற்கொலை உட்காந்து ஐயோ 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 இந்த சீசன்ல ஏகப்பட்ட தற்கொலைகளை பார்க்க முடியுது நண்பர்களே. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.